பாக்கியா <coughs> சொல்லாம

என்னுடைய தம்பிகள் ஆதம்பாவா அவர்கள் எழுதி இயக்கி தயாரித்திருக்கிற படம் இந்த உயிர் தமிழுக்கு அதை என்னுடைய தம்பி அமீர் அவர்கள் நடிச்சிருக்காங்க அதுல அதாவது அவர் நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்றதை விட வாழ்ந்திருக்காரு ரகலை பண்ணியிருக்கா அப்படி ஆரம்பத்துல நாங்க அமைதி படை எடுக்கும்போது எங்கள் எங்க அண்ணன் சத்யராஜ் அவர் நடிப்பு எப்படி பேசப்பட்டதோ அதே மாதிரி பண்ணிருக்கான் என் தம்பி இரண்டாவது உரையாடல் வந்து அவ்வளவு நேர்த்தியா அவ்வளவு வலிமையா இருக்கு இந்த படத்துக்கு இந்த திரைக்கதை மிக அழகாக நகர்த்தி கொண்டு போகுது அந்த வசனம் அது ரெண்டு என் ரெண்டு தம்பிகளுக்கும் பாராட்டு அமீர் வந்து எப்படி சொல்லணும்னா ஸ்கிரீன்ல ஸ்க்ரீனில் ஒரு ரகலை பண்ணுவாங்க விளையாடுவாங்க முடியல அந்த மாதிரி பண்ணி பண்ணியிருக்கான் அது வெளியில் இப்படி பாக்குற அமீர் தாடி வச்சுட்டு இப்படி இப்படி இருக்கிறான் அமீர் நீங்கள் திரையில் பார்க்க முடியாது வேற மாதிரி பண்ணியிருக்கா அப்படி படம் படத்தில் கூட நடித்த எல்லாரும் அவங்க குறிப்பாக நடிச்ச அவங்க ஆனந்தராஜ் ஐயா என்னுடைய சி ராஜ் கபூர் அண்ணா மா மண்ணாச்சி மா அண்ணாச்சி தம்பி கஞ்சா கருப்பு கூட நடித்த எல்லா கதாபாத்திரங்களுக்கும் ஒரு முக்கியத்துவம் இருக்குது சும்மா வந்துட்டு போனாங்கன்னு இல்லாம எல்லா கதாபாத்திரங்களும் செறிவா செதுக்கப்பட்டிருக்குது அதுல நான் வெகுவா ரசிச்சது திரைக்கதையினுடைய நகர்த்தல் வேக வேகமா அந்த காட்சி அடுக்கடுக்கா நகர்ந்து போறது எதிர்பார்ப்பை கூட்டி கொண்டே போவது என்ன நடந்திருக்கும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பை கூட்டிக்கிட்டே போறது அதை நகர்த்தி கொண்டு போற மிக நேர்த்தியான உரையாடலாம் அப்புறம் என்னுடைய நண்பர் வித்யாசாகருடைய இசை குறிப்பா பின்னணி இசை மூன்று பாடல்கள் முதல் ரெண்டு பாட்டை தம்பி பா விஜய் எழுதியிருக்காரு நினைக்கிறேன் பின்னாடி ரெண்டாவது பாதியில் வர்ற பாட்டை தம்பி சினேகன் எழுதியிருக்கார் அது நாங்கள் கூட தேர்தல் நேரத்தில் பயன்படுத்தணும் அந்த பாட்டை வெளுக்குது ஜனநாயகம் அடித்து கிழிக்குது பணநாயகம்னு என ஓட்டுக்கு காசு கொடுக்குறத அது சட்டையர் பண்ணி வந்திருக்கோம் அந்த பாட்டு ரொம்ப நல்லா வந்திருக்கு படம் நீங்கள் பாருங்கள் உண்மையிலே உயிர் தமிழுக்கு தான் அது அவ்வளவு நேர்த்தியான படம் இது வெறுமனே இது ஒரு என்ன சொல்றது சீரியஸான அரசியல் படம்னு நினச்சிடக்கூடாது ரொம்ப ரசிக்கத்தக்க படம் ரொம்ப ரசிக்கத்தக்க படம் ரொம்ப நாளாச்சு இப்படி படம் வந்து சிலருக்கு அரசியல் பார்வை இருக்காது புரிதல் இருக்காது அதனால அதை எப்படி தொடரின்னு தெரியாமல் தடுமாறிடுவாங்க இவங்க ரெண்டு பேரும் என் தம்பிகளுக்கு நல்ல அரசியல் தெரிஞ்சதுனால தூந்து விளையாடிட்டாங்க அது நாங்கள் விரும்பினது வாக்குப்பதிவுக்கு முன்னாடி இந்த படத்தை கொண்டு வந்துடணும்னு நினச்சால் அது முடியல அதனால் இந்த மே பத்தாம் தேதி வருது அன்பு கூர்ந்து நான் என் அருமை சொந்தங்களிடத்தில் கேட்பது நீங்கள் திரையரங்கில் சென்று இதை பார்த்து ரசிக்கணும் அதுக்கு பேராதரவு கொடுக்கணும் உண்மையிலேயே ஒரு நல்ல அரசியல் புரிதலை உருவாக்குகிற ஒரு படம் இதில் பணி செய்த அத்தனை தொழில்நுட்ப கலைஞர்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும் குறிப்பாக பெரு முயற்சிக்கு அப்புறம் என் தம்பி ஆதம்பாவா ஒரு முழு படமாக உருவாக்கி திரைக்கு கொண்டு வந்துட்டான் அதுக்கு என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும் அவனுக்கு இதில் நடிச்சிரு இதில் பண்ணியிருக்க என் தம்பி அம்மீருக்கு என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக இது அமையும் நடிச்சிருக்கிறான் யோகியில் அதெல்லாம் நடித்தான் ஆனால் இந்த படம் அவனுக்கு முழுமையான ஒரு நடிகைனா இந்த படம் அவனை கொண்டு போய் சேர்க்கும் நான் ஆழமாக நம்புகிறேன் அதுக்காக என் அன்பு நிறைந்த வாழ்த்துக்களை என் தம்பிக்கு தெரிவிக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன் படத்தை கொண்டு போய் என் அன்பு உடன் பிறந்தார்கள் ஊடகவியலாளர்கள் கொண்டு போய் சேருங்க ஒரு நல்ல படம் நீங்களும் பாருங்க போட்டு காட்டி ஒரு அரசியல தான் இருக்காரு தேர்தல்ல நிக்கிறதா அரசியல்னு நீங்க நினைக்க கூடாது மக்கள் பிரச்சனைக்கு யாரு முதல்ல முன்னு நிக்கிறானோ குரல் கொடுக்கிறானோ அதுவெல்லாம் அரசியல் தான் அரசியல்னா என்னன்னு நினைக்க சொல்லுங்க என்ன எல்லாரும் கூட்டமா இருக்கிறீங்க அப்படின்னு கேள்வி கேட்கறீங்கல்ல அதுவே அரசியல் தான் அதான் ஒவ்வொரு மனிதனின் ஒவ்வொரு வார்த்தையிலும் அரசியல் பிறகுதுங்க பசியோடு இருந்தா ஒருத்தன் உணவு கொடுத்தேன் என்னை மனிதாபிமானின்னாங்க ஏன் அவனுக்கு உணவு கிடைக்கலன்னு கேட்டேன் என்னை கம்யூனிஸ்ட் இதுதான் கதை நாங்க கேக்குறோம்ல ஒவ்வொரு நாளும் கேள்வி கேட்கிறோம்ல அதுதான் அதனால அவர் தான் இருக்காரு இல்ல பொதுவா மக்களுக்குள்ள ஒரு பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தி பொதுவான பார்வை நீங்க இந்த அதுக்கு தம்பி சினேயனுடைய ஒரு பாட்டே உங்களுக்கு போதும் எதனால எந்த என்ன பொறுப்புணர்வோடு நம்ம வாக்கு செலுத்தணும் அப்படின்னு இருக்குல்ல அதை உணர்த்தி இருக்கும் அதுக்கு ஒரு சின்ன ஒரு அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்தி இருக்கும்னு நான் உறுதியா நம்பினேன் அதுக்காக ரெண்டு தம்பிகள்கிட்டயுமே நான் அழுத்தினேன் எப்படியாவது தேர்தலுக்கு முன்னாடி கொண்டு வர முடியுமா பாரு பாரு பாருன்னு சூழலாமே இல்லை சரி அதுக்கப்புறம் அந்த நேரத்தில் விட்டு திரையரங்குக்கு வராமல் எல்லாம் தேர்தல் கலவரத்தில் இருந்துருவாங்கன்னு தான் சரி மே பத்து தேர்தல் முடிஞ்சுலாம் அதை நறுக்க முடியல ஏன்னா முன்னாடி வந்து அண்ணா கூட எம்ஜிஆர் அவர்கள் இருக்கிறதும் அப்புறம் எம்ஜிஆர் அவர்கள் எங்க அண்ணா கூட இருக்கிறதையும் வார்த்தையா சொல்லி ஒப்பிட்டு வந்துட்டதுனால தொட முடியல அவங்களுக்கு புரியுது நினைக்கிறேன் இல்லைன்னா தூக்கிடுவாங்க ஒண்ணு எடுத்துட்டாங்க சீருடையோட இருந்த ஒன்னு எடுத்துட்டாங்க இதை எடுக்க முடியும் எடுக்க முடியல ஏன்னா அவர் சீஃப் மினிஸ்டர் தமிழ்நாடு எங்க அண்ணன் சீருடை இல்லாம அப்படி நிப்பாரு அதனால எடுக்க முடியல அதுக்கப்புறம் தானே எல்லா பிரச்சனைகளும் அப்ப அது முத முதலா அவரை சந்திச்ச போது எடுத்த எம்ஜிஆர் அவர்களை சந்திச்ச போது அது அது தூக்க முடியல அதுக்கு திரையில என்ன வரவேற்பு இருக்குன்னு நீங்க அந்த அந்த ஒரு பதிவு வரும்போது எவ்வளவு ஆரவாரம் இருக்குதுன்னு தெரியுங்க நல்லா இருக்கு எவ்வளவு வெயில் இருக்காது வெயில் இருக்காது எதுக்கு அதுக்கெல்லாம் போரி அவ்வளவு தூரம்லாம் எல்லாம் போரி காத்திருங்க காத்திருங்க கொஞ்சம் பொறுத்துருங்க காத்துருங்க அவனே தான் சொன்னா கேளுங்க போட தேர்தல் யாருக்கு ஓட்டு போட்டான்னு கேளுங்க எங்க வீட்டுல எங்க அண்ணன் எங்க அண்ணன் பசங்க எனக்கு போடுவாங்க இவன் அங்கதான் போட்டேன்னு தான் சொன்னான் அப்புறம் அவன் அதுதான் அவனை தான் சொல்றேன் ஆனா நீங்க சொல்ற குற்றச்சாட்டு அவன் செய்யவே மாட்டான் எனக்கு தெரியும் தனிப்பட்ட முறையில எனக்கு தெரியும் அவன் இறையச்சம் கொண்டவன் உண்மையிலேயே நபிகள் வழியில் நடக்கிறவன் மத்தவங்க நாம எப்படி பொறுப்பேற்க சொல்றேன் இப்ப என் தம்பி படம் தயாரிச்சிருக்கா இதே இந்த காசை எப்படி சம்பாரிச்சான்னு கேட்டுக்கிட்டு நாங்க படம் நடிக்கவே தயாரி இயக்கவும் முடியாது தயாரிப்பாளர் வாய்ப்பு கொடுக்குறார் வேலை செய்யறோம் அவ்வளவுதான்

கல்வியா செல்வமா வீரமாங்கிற கதை மறுபடியும் சரஸ்வதி சௌதம் தான் எடுக்கணும் நாங்க அப்படி கிடையாது இசைத்தமிழ் நீ செய்த அறிஞ்சாத நின்று இருக்கிற மாதிரிதான் அது ஆடலா இசையானா ரெண்டுமே முக்கியம்தான் ரெண்டுமே முக்கியம்தான் வெறுமனே மெல்லி இசை வரிகள் இல்லாத இசையும் நம்ம ரசிச்சிருக்கோம் நத்திங் பட் எல்லாம் நம்ம பார்த்திருக்கோம் இசை இல்லாத சந்த வரிகளை கவிதையா படிக்கும் போதும் நம்ம ரசிக்கிறோம் அப்ப ரெண்டுமே ஒன்னே ஒன்னு ஏன் பிரிக்கணும் மொழி உடல்னா இசை வந்து உயிர்னு வச்சுக்கிறேங்க அப்படி வச்சுக்கிறோங்க ஒரு மூச்சுன்னு வச்சுக்கிருங்க அதை போட்டு ஏதோ பிரிச்சுக்கிட்டு இருக்கணும் ரெண்டு அப்பங்களுக்கு ரெண்டு தகப்பைங்களுக்குள்ள இருக்கிற மோதல்குள்ள பிள்ளைகளை கொண்டு இழுத்து விடக்கூடாது அது ஒரு தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனை அது தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனை எங்க அப்பா இளையராஜா கேட்கறதுல இருக்கிற நியாயத்தை பிரியணும் முதல்ல ஒண்ணு ஒரு படைப்பாளிங்கிறவருக்கு வந்து அவருக்குன்னு ஒரு படைப்புக்கான அங்கீகாரம் வேணும் இப்போ என் தம்பி வந்து இந்த படத்தை தயாரிச்சிட்டாருன்னா இந்த படத்தில் இசையமைச்சது பாட்டு எல்லாத்துக்குமே பொறுப்பு அவர்கிட்ட ஊதியம் வாங்கிட்டாங்க அதனால அவருக்கு தான் ஆனால் இப்போ நாங்கள் ஒரு படத்தை வந்து தொலைக்காட்சி கொடுக்குறோன்னு வைங்களேன் ஒரு முறை தான் எங்களுக்கு காசு கொடுக்குறாங்க ஆனால் குறைஞ்சது இப்போ கு குறிப்பாக என் தம்பி படத்தை எடுத்துக்கிறீங்களே எவ்வளோ கொடுத்து வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க ஆனால் எத்தனை முறை ஒளிபரப்பப்பட்டிருக்குன்னு நினைப்பீங்க அப்போ ஒரு முறை ஒரு பத்து லட்ச ரூபா கொடுத்து ஒரு படத்தை வாங்கிட்டிங்கன்னா நீங்கள் அதை வாழ்நாள் முழுக்க வச்சுக்கிறீங்க அதை அந்த உரிமத்தை அப்போ அந்த ஒவ்வொரு முறையும் முன்னாடியெல்லாம் வானொலியில் ஒரு பாட்டு வந்துச்சுன்னா அந்த ஒரு தடவை ஒளிபரப்புன்னு அதுக்கான ஒரு ராயல்ட்டின்னு ஒன்று கொடுப்பாங்க அப்போ ஒரு படைப்பாளிக்கு அந்த எழுத்தாளருக்கு அந்த இசையமைப்பாளருக்கு அந்த தயாரிப்பாளருக்கு ஒன்று ஒரு விழுக்காட்டடிப்பில் வச்சுக்கலாம் அறுபது தயாரிப்பாளருக்கு மீதி மற்றவங்களுக்கு அந்த வாங்கி வெளியிடற நிறுவனத்துக்கு ஒரு அறுபது மீதியில் நாற்பதுல தயாரிப்பாளர் படைப்பாளிகள் அவங்களுக்குலாம் பிரித்து கொடுக்குறதுங்கிறது ஒரு நியாயமான உரிமை அதை தான் அவர் கேட்குறாரு அதை நம்ம புரிந்து கொள்ற விதத்தில் எல்லாரும் தவறு பண்ணிட்டு அப்பா இளையராஜா வந்து கவிஞர்களுக்கு கொடுக்காதீங்க பாடகர்களுக்கு கொடுக்காதீங்கன்னு சொல்ல எனக்கு அதுல உரிமை இருக்கு எனக்கு உரியதை கொடுங்கன்னு கேட்கிறாரு அது அவரு சரிதானே மாற்றம் வராது தம்பி வர வைக்கணும் தானா எல்லாம் மாறும் என்பது பழைய பொய்யடா உடைமை கொடுமைகள் தீர புரட்சி செய்யடா நம்ம தாத்தா பட்டுக்கோட்டை பாருனது மாற்றம் வந்து தானா வராது மாத்தணும்

அது மற்ற மாநிலங்கள் இல்லாத ஒரு அளவு கடந்த திரை நமக்கு திணிக்கப்பட்டிருக்கு உங்களுக்கு புரிதும் அளவு கடந்த திரை கவிர்ச்சி நமக்கு இப்ப அருகில் இருக்கு கேரளா இங்கேயே அரசியல் இருக்கு வங்கத்தில் இருக்கு எல்லா மாநிலங்களிலே இருக்கு இங்க கூடுதலா இருக்கு இப்ப அந்த ஹீரோ மேல மக்கள் வைக்கிற நம்பிக்கையை அவர் அப்படி காப்பாத்திட்டாருன்னா ரியல் ஹீரோ ரியல் ஹீரோ இருந்தவர் ரியல் ஹீரோவாயிர போறாரு ஆனால் எங்களுக்கெல்லாம் ரியல் ஹீரோயின்னு இருக்கிறாருன்னா எங்கள் ஐயா நல்ல கண்ண வருது இந்த இடத்துல முன்ன ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்ன வரைக்கும் சொல்லப்பட்டுக்கிட்டு இருந்தது ஹீரோக்கள் வந்து மாற்றத்தை ஏற்படுத்துவாங்க நம்மளும் கூட அதில் நம்பிக்கைக்குரிய ஒரு ஆளாக தான் இருந்தோம் ஆனால் கடந்த பத்தாண்டுகளில் தமிழகத்தில் வந்து தமிழ் தேசிய அரசியலை கொண்டு வந்து எல்லோருக்கும் தமிழ் தேசிய அரசியல் பற்றிய புரிதலையும் மண்ணையும் மரத்தை மலையையும் மரத்தையும் விலங்குகளையும் குருவிகளையும் காக்கை குருவிகளையும் பத்தி பேசி ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தது அவர் தான் அப்ப அவர் ஹீரோவா ஒரு ஒற்றை தான் கிட்டத்தட்ட முப்பது லட்சம் வாக்குகளை பெற்று கொண்டு வந்து மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்காரு முப்பது லட்சம் வந்து அதிகாரத்தை பிடிக்கிற வாக்குகளாக இன்னும் மாறலையே தவிர அவர் மாற்றத்தை தொடங்கிட்டார் பத்து வருஷத்துக்கு முன்னாடியே ஸோ களத்துல இனி போற காலகட்டத்துல அவர் சொல்ற மாற்றம் வருமா ஹீரோக்கள் சொல்ற மாற்றம் வருமான்றத பொறுத்தும் தானே பார்க்க முடியும் யார் கடைசி வரைக்கும் மக்கள் பக்கத்துல நிக்கிறாங்கன்றத வச்சு தானே முடிவெடுக்க முடியும் என் தம்பி சொல்றதுல இருக்கிறத நீங்க ஆழ்ந்து கவனிக்கணும் தனி மனிதனில் இல்லை மாற்று முன் வைக்கிற தத்துவத்துல தான் மாற்று நீங்க எப்பவும் தனி மனிதனை தலைமை இருக்கக்கூடாது நான் இருப்பேன் போயிருவேன் ஆனா நான் முன் வச்ச தத்துவத்தை தான் நீங்க தலைமை இருக்கணும்னா அது அப்படியே இருக்கும் அது அப்படியே தான் இருக்கும் அப்ப அந்த அதை தான் நீங்க பாக்கணும் அவர் என்ன கோட்பாட்டை சொல்றாரு பேசுறது அமீரு ஆதம்பாவா ஏன் பாக்குறீங்க நாங்க என்ன கருத்தை எடுத்து வைக்கிறோம்னு பாரு அது அந்த அத பாருங்க அந்த கருத்து ஆக சிறந்ததா இருக்குன்னா ஏற்கிறதா எதிர்க்கிறதாங்கிறது அப்புறம் விவாதிங்க அதுதான் இல்ல இல்ல அது வார்த்தையில் இருக்கிற மாற்றம் நாளைக்கு வந்து வாழ்க்கையில வரும் அது வரலாறாக மாறும் தம்பி லாரன்ஸ் செய்யும் போது அவருக்கு ஒரு ஈடுபாடு இருக்குது சமூக அக்கறை இருக்குது அதுக்கு நான் எப்பவுமே அவருக்கு வாழ்த்துவேன் மாற்றத்தை தம்பி நிகழ்த்துவதுக்கு நாங்கள்லாம் அவருக்கு உறுதுணையாக இருப்போம் அவர் நிறைய செய்கிறாரு நீங்கள் கவனிப்பீங்கன்னு நினைக்கிறேன் அவர் நிறைய செய்கிறாரு அப்போ அதை வந்து செய்யும்போது மாற்றம்ங்கிறது இங்கே வெறும் சொல்லல்ல செயல்னு நாங்கள் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கிற காரணம் தான் அந்த தம்பி தொடங்கின மாதிரி நீங்களும் உங்களுக்குள்ள அந்த சிந்தனை வரணும் அவருக்குள்ள வரணும் அவருக்குள்ள வரணும் அப்படி வரும்போது நிறைய கேள்விகள் பிறக்கணும் கேள்விகள் பிறக்கும் பதில் தேடல் வரும் தேடல் வரும்போதுதான் ஒரு தெளிவு வரும் அதில் கேட்கறதுக்கே அஞ்சுக்கிட்டு பயந்துகிட்டு இருந்தோம்னா கஷ்டமாயிரும் அப்புறம் இதுல இருந்து தெரியுதா நீட்டையே நாங்கள் வேணாம்னு வெறுக்கிறோம்ட்டு நீட்டை ஆதரிச்ச பெருமக்கள்கிட்ட தான் நீங்க இது கேள்வியை கேட்கணும் நான் திரும்ப திரும்ப உங்ககிட்ட கேட்கிறேன் போலி மருத்துவர்களை தான் உருவாக்குது தமிழ்நாட்டுல எத்தனை பேர் மால் பிராக்டிஸ் பண்ணி பிடிபட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியும் ஹெட்ஃபோன் வச்சு எழுதுறதுலாம் உங்களுக்கு தெரியும் வட இந்தியாவில இப்ப கைது பண்ணப்பட்டிருக்காங்க ஐம்பது பேருக்கு மேல கைது பண்ணப்பட்டிருக்காங்க அப்ப நீ போலி மருத்துவரை உருவாக்குறியா தரமான மருத்துவரை உருவாக்குறியா ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுங்க என் உடன் பிறந்தார்களே இந்திய நாட்டின் மருத்துவ மாணவர்கள் தரமான மருத்துவ மாணவர்களை உருவாக்க அமெரிக்காவில் இருக்கிற ஒரு தனியார் நிறுவனத்திற்கான தேவை என்ன ப்ரோமெட்ரிக்குங்கிற அமெரிக்க நிறுவ நிறுவனத்துக்கு தேவை என்ன இந்தியாவுல தரமான மருத்துவரை உருவாக்கி கொடுக்க ஏன் நீ அவன்கிட்ட கொடுக்குற ஒரு தேர்வை கூட அவன் மாணவனுக்கு நடத்த முடியாத அவனால் வட இந்தியாவிலலாம் எந்த பெண்ணுக்கு தோட கழட்டி மூக்கத்தையும் கழட்டி நீங்கள் பார்த்துருக்கீங்க ஆனால் என் மாநிலத்தில் மட்டும்தான் தோடு மூக்கத்தை உள்ளே விட்டு கொண்டு வர முடியும்னு சொல்கிறேன் நீங்கள் ஈவியம் எந்திரத்துக்குள்ளே ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்கிறீங்க ரெண்டையும் நீங்கள் தான் சொல்கிறீங்க துப்பட்டாவை கலாட்ருங்க உள்ளாடை கலாட்றீங்க தலைமுறையை விரித்து போடுறீங்க எங்கள் பிள்ளைய தேர்வு இப்படி எழுதும் என்ன மனநிலையில் நீங்கள் உள்ள அனுப்புகிறீங்க எங்களை என்னுடைய பொண்ணு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வீட்டை எழுத போச்சு நான் அதை எந்த செய்திகள்லையும் சொல்லல நீட் எழுத போனப்ப அவ போட்டிருந்த புர்க்காவை கரெக்டாக சொல்லிட்டு உள்ள வர சொன்னாங்க உன் நீட்டே வேணான்னு சொல்லிட்டு அது வீட்டுக்கு வந்துருச்சு ஏன்னா நீங்க ஆடை தோடு கழுத்துல இருக்கிற செயின் இதெல்லாம் வைக்க முடியும்னு சொல்றது வந்து அது மனநிலையை வந்து பாதிக்கிறதா அது ஒரு அச்சம் ஊட்டி உள்ள கூட்டிட்டு போறது இப்ப இப்படி ஒரு கேள்வியை எழுப்போமு நீங்க நான் நீட்ல நாங்க ரெண்டு பேரும் தேர்ச்சி வென்று வந்துடுறோம் மாணவர்கள் இப்போ இதில் நீங்கள் எப்படி தரம் வைக்கிறீங்க ஆயிரத்தி இருநூறுக்கு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தி ஒன்பது மதிப்பெண் என் தம்பி வாங்கி இருக்கிறாரு நான் எண்ணூறு வாங்கி தான் தேர்ச்சி விட்டுருக்கேன் பார்டரில் பாஸ் பண்ணியிருக்கேன் ஆனால் நான் நீட்டில் தேர்ச்சி விட்டுறேன் இவர் நீட்டில் தோற்றுவாரு அப்போ இவர் தகுதியற்ற மாணவர்ன்றீங்க மருத்துவம் பிடிக்கு இப்போ நீங்க இந்த பிளஸ் டூ மதிப்பெண் எதுக்கு அப்போ அப்போ தூக்கிடுங்க நேரடியாக நீட்டுக்கான கோச்சிங் வச்சிட்டு நீங்கள் அப்படியே கொண்டு போயிருங்க எதுக்கு பிளஸ் டூ மதிப்பெண் எதுக்கு அது தேவையில்லை அப்படியே நான் தேர்ச்சி பெற்று வந்தா எனக்கு பாடம் நடத்த போற பேராசிரியர் யாருன்னா அவர் நீட் எழுதி வந்தவரா இல்ல பழைய பேராசிரியர் பாடத்திட்டத்துல இல்ல அதே பழைய தான் அதே பேராசிரியர் அதே பாடத்திட்டம் அப்புறம் எப்படி தரமான மருத்துவம் கிடைக்கும் வரும் தரமான மருத்துவரை நீ எப்படி உருவாக்குவ உருவாக்குவீட்டு தனியார் மூலம் நடத்துறாங்க அவளை அதை யாராவது கேக்குறீங்களா அது அமெரிக்க நிறுவனம் ஏன் நடத்துது ஏன் நடத்துது நடத்துறதும் அமெரிக்க நிறுவனம் கோச்சிங் சென்டரும் தனியார் நிறுவனம் அது கேக்கணும்ல நீ நீ பயன்படுத்துற இவிஎம் எந்திரத்தை தயாரிக்கிறவனும் ஜப்பான்ல மைக்ரோ எலக்ட்ரானிக்ஸ்ங்கிற தனியார் நிறுவனம் யார் அழிச்சிடுங்க நீங்க எது ஒண்ணு நீங்க செய்யறீங்க தேர்தலை நீங்க நடத்துவீங்க அந்த எந்திரத்தை அவன் தயாரிச்சு உங்களுக்கு கொடுப்பான் நீங்களே பாக்குறீங்க ஒரு வலையொளியில வருது வெட்டியை திறந்து ஓட்டை பூரா எடுத்து எடுத்து பைக்ல ஓட்டு போயிட்டு இருக்காங்க பூரா அவனோட செய்வோம் அதை விக்கிறமானத்தை வாங்கிக்கலாம் அதெல்லாம் கூடுதல் தம்பி வந்து அப்படி பேசிருக்க கூடாது அவருங்க கொஞ்சம் பேச கருத்துக்களை எடுத்து வைப்பார் அவரு ஆனாலும் மதிப்பிற்குரிய ஐயா அருண் அவர்களையும் அந்த பெண் காவலர்களையெல்லாம் இணைச்சு கூடாது அதை தவிர்த்திருக்கலாம் தம்பி அதுக்காக அவர் மேல கஞ்சா வச்சு எப்படி கஞ்சா வந்தது இத்தனை நாள் அவர்கிட்ட கஞ்சா இல்லையா தென்னால கஞ்சா இருந்ததே திடீர்னு வந்துருச்சு அவர்க்கு பச்சதியா முப்பது கிலோ வரைக்கும் கூட வர பயாகுது சரியா இருக்கு சவுக்கு சங்கர்ங்கறத கஞ்சா சங்கர் ஆகுறதுக்கு வேலை காடத்துவாங்க அவங்க அதெல்லாம் இல்ல சிறைக்குல வச்சு அடிக்கிறது தாக்குறதுல அதெல்லாம் ரொம்ப கொடும் இல்லை அதான் ஆச்சரியப்படு அந்த ஒரு ஒரு என்ன சொல்லுவாங்கன்னா அந்த விபத்து இந்த இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு உயிர் பயத்தை கொடுக்குது வெளியில போய் பேசாம இருக்கணும் பேசக்கூடாது அப்படின்னா அச்சப்படுத்துறதுக்கான வேலை திட்டங்கள் தான் இது எல்லாம் செய்தியாளர்களை சந்திக்கவே இல்லைன்னு தான் பாக்குறேன் வேற எதுவும் நீங்கள் என்ன கேள்வி நீங்கள் இவ்வளோ கேள்வி கேட்குறீங்க நாங்கள் பதில் சொல்கிறோம்ல நீங்கள் எழுப்புற கேள்விக்கு பதில் ஏதாவது இருக்குமா அப்புறம் எப்படி சந்திப்பாங்க பத்தாண்டு கால ஆட்சியில் ஒரு சாதனையை கூட சொல்லி ஒத்த சாதனையை சொல்லி ஓட்டு கேட்க முடியாத பிரதமர் எப்படி பிரச மீட் பண்ணுவார் எப்படி மீட் பண்ணுவார் சொல்லுவோம் பணம் செல்லாதன்னு நீங்கள் அதுக்கு நீங்கள் சொன்ன காரணங்கள்ல ஏதாவது நடந்துருக்கா பயங்கரவாதம் ஒழிஞ்சிருச்சு நீங்கள் அப்புறம் என்ஐஏ ரைடு விடுறீங்க கருப்பு பணம் ஒழிஞ்சிருமீங்க அதுக்கப்புறம் இன்கம் டேக்ஸ் ரைடு இடி ரைடுலாம் ஏன் வருது ஏன் வருது எல்லாமே ஃபால்ஸ் கோப்பு எல்லாமே பொய் ப்ளாக் மணி நீங்கள் நீங்களே ஆறாயிரத்தி இரநூத்தம்பது கோடி நீங்கள் எல்லா எங்கெங்க ஈடி ரைடு விட்டிங்களோ அந்த நிறுவனத்தை எல்லாம் காசு வாங்கிருக்கீங்க அப்புறம் ராகுல் காந்தி பிரதமர் வந்து பாகிஸ்தான் வந்து விரும்புறாங்க ஆதரவு தக்கிறாங்க மாதிரி பிரதமர் மோடி குற்றச்சாட்டு தட்டு அதே மாதிரி பிரச்சாரத்துல பிரதமர் மோடியுடைய பேச்சை நீங்கள் எப்படி பார்த்தீங்க நான் கேட்குறதே இல்லை எனக்கு புரியிறதும் இல்லை அது ஒரு தடவை புரிஞ்சது புயாரா நீர் உயாரா அப்படின்னா அதோட முடிச்சுட்டேன் நான் எனக்கு என்ன அவர் பேசுறதுல எப்படி பாக்கு நன்றி ஆமா